வணக்கம், ராம் ராம். போன எபிசோட்ல நம்ம எது வரைக்கும் பார்த்தோம்னா, ஹனுமான பிரம்மாஸ்திரத்தை வச்சு கட்டுறாங்க. ஹனுமானும் சரி நான் வந்து கட்டுப்பட்ட மாதிரி நடிச்சு நம்ம என்னதான் இங்க இருக்குன்னு பாக்கலான்னு முடிவு பண்றார். இப்போ என்ன ஆகுதுன்னா, இவரை பிரம்மாஸ்திரத்தால கட்டிட்டாங்களா? கட்டின உடனே மக்கள்லாம் வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் நிறைய பெரிய கயிறை போட்டு அவனை கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லா கயிறையும் கொண்டு வந்து போட்டு அவரை வந்து ஒரு வழி பண்ணிடுறாங்க. இன்னொரு ரூல் ஆஃப் பிரம்மாஸ்திரம் என்ன அப்படின்னா, பிரம்மாஸ்திரத்தால ஒருத்தரை கட்டி போட்டிருக்கும் போது வேற எதையும் வச்சு கட்டக்கூடாது அப்படின்னு வேற ஒரு ரூல் இருக்கான். இது வந்து அங்க இருக்கிற மக்களுக்கு தெரியல. இந்திரஜித் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள இவங்க எல்லாம் பூந்து வேற வேற கயிறை போட்டு கட்டியாச்சு. அதனால பிரம்மாஸ்திரத்தோட எஃபெக்ட் வந்து அதனாலயும் போயிடுச்சு. ஹனுமான் கிட்ட ஏற்கனவே ஒரு பூனும் இருக்கு, பிரம்மாஸ்திரம் அவர் மேல ரொம்ப நேரம் வேலை செய்யாதுன்னு. அதே நேரத்துல இந்த மக்கள்லாம் வந்து வேற வேற கயிறை வச்சு கட்டினாங்க இல்லையா, அதனாலயும் பிரம்மாஸ்திரத்தோட எஃபெக்ட் வந்து போயிடுச்சு. ஆனாலும் ஹனுமான் வந்து அப்படியே கட்டுப்பட்ட மாதிரி அப்படியே வந்து அவர் இருக்கார். அப்புறம் வந்து இவங்க என்ன பண்றாங்க, இந்த குரங்கு நீ வந்து எங்க ஊரை வந்து அழிக்க வந்திருக்கியா, உனக்கு வந்து நாங்க ஒரு பாடம் கத்து கொடுக்குறோம் பாருன்னு சொல்லி அவரை வந்து கையும் காலையும் சங்கிலியால கட்டி, அவரை பாரு நான் வந்து உன்னை ஊர் பூரா வந்து நாங்க உன்னை பரேட் பண்றோம், அப்படிதான் உன்னை அவமானப்படுத்த போறோம்னு சொல்லி அவரை வந்து கூட்டிட்டு தெரு தெருவா இழுத்துட்டு போறாங்களாம். இப்ப என்ன இதுல ஜோக்னா, இது வந்து நம்மளோட எல்லா ஓப்பன்னஸையுமே வந்து எனிமீஸ் கிட்ட காமிக்க கூடாது, கரெக்டா? இப்போ நமக்கு வந்து நம்ம ஒரு ஐடியா வச்சிருப்போம். இப்போ இதுல இம்பார்ட்டண்டா ஒரு ஸ்ட்ராட்டஜி பாருங்களேன். இப்போ நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். நீங்க ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. நீங்க அந்த ஐடியாவை பத்தி அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முன்னாடியே எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட காம்படிட்டர் அந்த ஐடியாவை யூஸ் பண்ணி அவங்க முன்னாடி போயிடுவாங்க. அதனாலதான் நம்ம எப்பவுமே எல்லாத்தையும் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டே இருக்க கூடாது அப்படின்னு சொல்றது. ஆனா இங்க என்ன பண்ணாங்கன்னா, இவங்க ஹனுமார் வந்து இந்த ஊரை பத்தி தெரிஞ்சுக்குவாரு, இந்த ஊர் எப்படி லே அவுட் இருக்கு, எத்தனை ரோடு இருக்கு, எந்த ரோட்ல இருந்து எந்த ரோடுக்கு நடுவுல என்ன இருக்கு, ராவணோட பேலஸ் எங்க இருக்கு, இந்த மாதிரி இந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங் எல்லாம் தெரிஞ்சுக்குவாருங்கிறத யோசிக்காம அவரை கூட்டிட்டு நல்ல சங்கிலியால கட்டி ரோடு ரோடா ரோடு ரோடா கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. ஹனுமானும் ஓகே குட் சான்ஸ் அப்படின்னு சொல்லி அவரும் எல்லா ரோடுக்கும் போறார். நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறார் எல்லா சைடும். ஓ, இங்க என்ன இருக்கு, அங்க என்ன இருக்கு, எந்த இடத்துல இவங்க ஆர்மியை வச்சிருக்காங்க, எந்த இடத்துல எந்த பேலஸ் இருக்கு, எல்லாம் கிளீனா அவர் வந்து நோட் பண்ணிக்கிறார். அதுக்கப்புறம் இவங்க இந்த மாதிரி இவரை பெரேட் பண்ணி பெரேட் பண்ணி கடைசியில கொண்டு போய் ராவணன் முன்னாடி நிறுத்துறாங்க.
ராவணன் முன்னாடி நிறுத்தினப்போ ராவணனுக்கு பயங்கர கோவம். என்னது, நீ வந்து என்னோட இதை அழிக்க வந்திருக்கியா, என் ஊரை, என் அசோகவனத்தை நீ அழிச்சிட்டியா, முதல்ல உன்னை கொல்றேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஆனா அதுக்குள்ள விபீஷணன் அவர் வந்து வந்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கொஞ்சம் பொறுமை, யாரு என்னன்னு முதல்ல விசாரிப்போமே அப்படின்னு அவர் சொல்றார். சரி என்ன முதல்ல கேட்போம், யாரு நீ, எதுக்கு இங்க வந்தன்னு மிரட்டும் போது ஹனுமான் சொல்றார், நான் வந்து ஸ்ரீராமரோட தூதுவனா இங்க வந்திருக்கேன். சீதா தேவியை நீ கடத்திட்டு வந்தது தப்பு, மரியாதையா நீ ஸ்ரீராமர் கிட்ட போய் சரணடைஞ்சு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு சீதா தேவிய அவர் கூட அனுப்பிச்சு வச்சிடு, இல்லைன்னா உனக்கும் இந்த ஊருக்கும் மிகப்பெரிய துயரங்கள் தான் காத்திருக்கு, மரியாதையா அவங்கள அனுப்பிச்சு வச்சிடு அப்படின்னு ஹனுமார் வந்து அவர் வந்து ராவணன்ட்ட சொல்றார். ராவணனுக்கு வந்தது பாருங்க கோபம். என்னது, ஏன் ஊரை அழிப்பியா, ஏன், யாரு இந்த ராமர், அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, எவ்வளவு தைரியம் தான் நீ என்கிட்ட இப்படி வந்து பேசுவ, முதல்ல இந்த ஹனுமாரை கொல்லுங்க அப்படின்னு ராவணன் வந்து சொல்றார். இப்போ திருப்பியும் விபீஷணன் வந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க, இது வந்து ஒரு மெசஞ்சர், don't shoot the மெசஞ்சர்னு சும்மா சொல்லல இல்லையா, ஒருத்த மெசஞ்சரா வந்திருக்கான், உன்கிட்ட ஒரு செய்திய சொல்ல வந்திருக்கான்னா அவனை கொல்லறது வந்து தர்மம் கிடையாது, அதனால நீ கொல்லாத அப்படின்னு சொல்ற. வேணா வந்து அவனோட அங்கஹீனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கைய வெட்டுறது, காலை வெட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் பண்ணி அவனால அனுப்பிச்சிடணும் உயிரோட அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்றார். அப்போ ராவணன் சரி அப்போ ஒண்ணு பண்ணு, இவன் வாழை கொளுத்திடுங்க அப்படின்னு அவர் வந்து ஒரு உத்தரவு போடுறார். சோ இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, குரங்கு இல்லையா, குரங்குக்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் என்ன, தன்னோட வால். அப்ப வாழை வந்து போட்டு கொளுத்திட்டா வந்து இந்த குரங்கு வந்து ஒரு வழி ஆயிடும்னு நினைச்சு இவங்க வந்து இந்த குரங்கோட வாழை கொளுத்து அப்படின்னு ராவணன் வந்து ஒரு தீர்ப்ப சொல்லிடுறார். ஆனா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஹனுமாரோட வால்ல தான் அவரோட பவரே இருக்கு. அந்த வாளை யாராலையாவது ஏதாவது பண்ண முடியுமா? இவர் வாழை கொளுத்துன்னு சொன்னதும் இங்க கூட பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து வாழை சுத்தி நிறைய துணிய கட்டி அது மேல எண்ணெய ஊத்திட்டு இருக்கும் போதே ஹனுமாரோட வால் நீளமா வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கு. அவரோட கீர்த்தி மாதிரி நீளமா நீளமா வளர்ந்துட்டே போயிட்டு இருக்கு. இவங்களும் இருக்கிற துணியெல்லாம் வச்சு சுத்துறாங்க சுத்துறாங்க வால்ல. ஆனா அந்த துணியால சுத்தி மாலல அவ்வளோ நீளமா அவரோட வால் வளர்ந்துட்டே போயிட்டு இருந்தான். அப்போ வந்து இவங்க சரி இந்த இதுக்கு மேல வந்து நம்ம கிட்ட துணியும் இல்ல, நம்ம கிட்ட வந்து எண்ணெயும் இல்ல, எல்லாத்தையும் போட்டாச்சு, எல்லாத்தையும் சுத்தியாச்சு, இந்த வால் ஒண்ணும் வந்து வளர்ந்து முடியற மாதிரி தெரியல, பேசாம நம்ம கொளுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹனுமார் இப்ப எப்படி இருக்காரு இதை நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். அவர் வந்து ராவணனோட சபையில இருக்கார். அவரை பிரம்மாஸ்திரத்தால கட்டியிருக்காங்க, பெரிய பெரிய கயிறால கட்டியிருக்காங்க, இல்ல இருக்க கட்டியிருக்காங்க. அவர் வால் மட்டும் வளர்ந்துட்டே போகுது. வால்ல பூரா வந்து துணியால சுத்திட்டாங்க. இப்போ வாளுக்கு நெருப்பு வைக்க போறாங்க. இப்ப எவ்வளவு ஒரு டென்ஸ் மொமெண்ட் இல்ல. இப்ப இந்த வாளுக்கு நெருப்ப வச்சு இந்த குரங்கு ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சு அந்த நெருப்ப கொளுத்துறாங்களாம்.
ஹனுமார் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி அவர் உடம்ப ஜஸ்ட் இப்படி ஒரு ஃபிளெக்ஸ் பண்றாரா, எல்லாம் அவங்க மேல கட்டியிருந்த ரோப்ஸ் அத்தனையும் அப்படி நாலா வெடிச்சு செதறிடுச்சான், இன்க்ளூடிங் த பிரம்மாஸ்திரம். எல்லாம் வெடிச்சு செதறின உடனே அவர் வந்து அப்படியே ஒரு அன்கண்ட்ரோலபிள் பீஸ்ட் ஆயிட்டார். அவர் அப்படியே வந்து ஒரு அந்த வாழை ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டி அங்க இருக்கிற எல்லா இடத்துலயும் அவரோட வால்ல இருக்கிற நெருப்பு அப்படியே தெளிச்சு அள்ளி தெளிச்சுட்டாராம். அந்த பேலஸ் பூரா எரிஞ்சு போச்சு. அப்படியே அவர் ஒரு பில்டிங் மாத்தி இன்னொரு பில்டிங் மாத்தி குதிச்சு குதிச்சு போறார். பின்னாடியே அவரோட வாலு அப்படியே எரிமலை மாதிரி எரியுது. அப்படியே அங்க இருக்கிற எல்லா பில்டிங்ஸ்லயும் நெருப்பு பயங்கரமா பத்தி எரிஞ்சிருச்சாம். ஆனா அந்த நேரத்துல வந்து அதுக்குள்ள அசோகவனத்துக்கு நியூஸ் போயிடுச்சு. அசோகவனத்துல வந்து டக்குன்னு வந்து யாரோ சொல்றாங்க சீதா தேவிட்ட, ஏ உன்கிட்ட பேசிட்டு இருந்ததே ஒரு குரங்கு இந்த அசோகவனத்தெல்லாம் டேமேஜ் பண்ணிச்சே, அதனோட வாழை கொளுத்திட்டாங்களாம், அது என்னன்னா குதிச்சு குதிச்சு லங்கையவே கொளுத்திட்டு இருக்கான் அப்படின்னு யாரோ வந்து சீதா தேவிட்ட சொல்லிடுறாங்க. அப்போ சீதா தேவி வந்து அக்னி தேவர்கிட்ட வேண்டுறாங்க, தயவு செஞ்சு ஹனுமாருக்கு நீ எந்த கஷ்டமும் கொடுத்துடாத அப்படின்னு சொல்லி அக்னி தேவர்கிட்ட வேண்டுறாங்க. உடனே அக்னி தேவர் அப்படி சாந்தி ஆயிட்டாராம். ஹனுமாரோட வால் கொழுந்து விட்டு எரியுது. ஆனா அவருக்கு அது அப்படி ரொம்ப சில்லா இருந்துதான். சடனா என்ன திடீர்னு இவ்ளோ சில்லா இருக்கு அப்படின்னு அவருக்கு திடீர்னு ஃபீல் ஆகும்போது அவர் நினைச்சாராம், ஓ சீதா தேவி நமக்காக வந்து பண்ணின கருணை தான் இது அப்படின்னு அவர் வந்து நினைச்சாராம். அடுத்தது எங்க போலாம், வேற என்ன இருக்கு இங்க வந்து எரியாத இடம் அப்படின்னு பார்க்கும்போது திருப்பி அசோகவனம் கண்ணுல பட்டுது. இந்த அசோகவனத்துல தானே நீ சீதா தேவிய வந்து அடைச்சு வச்சிருக்க, இதோ எரிக்கிறேன் பாரு உன் அசோகவனத்தை அப்படின்னு சொல்லி அசோகவனத்திலயும் போய் குதிச்சுட்டாராம். அந்த நெருப்பு இருக்கிற வாளோட அசோகவனத்துல ஏற்கனவே அவர் பிச்சு போட்ட மரம் எல்லா செடி கொடி பத்திட்டு எரிய ஆரம்பிச்சிடுச்சான். எல்லா பக்கமும் ஒரே நெருப்பு, பயங்கரமா அசோகவனமும் அப்படியே வந்து பயங்கரமா எரிஞ்சு போச்சான். கொஞ்ச நேரம் திடீர்னு ஹனுமாருக்கு வந்து ஒரு யோசனை, ஐயோ நம்ம அசோகவனத்துல போய் தீய வச்சுட்டோமே, அங்க சீதா தேவி இருக்காங்களே, கடவுளே இது நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படின்னு அவர் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாரு. ஐயோ அசோகவனம் எரிஞ்சிடுச்சு, அதுல இருக்கிற சீதா தேவியும் எரிஞ்சிருப்பாங்க, எவ்வளவு பெரிய தப்ப நான் பண்ணிட்டேன், இப்போ இனி நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம், பேசாம நான் இந்த சமுத்திரத்துல போய் குதிச்சிடுறேன், நான் வந்து உயிரோடவே இருக்க கூடாது, ஏன்னா நான் சீதா தேவியை கொன்னுட்டேன் அப்படின்னு அவர் வந்து திடீர்னு ரொம்ப டென்ஷன் ஆயிடுறார். அதுக்கப்புறம் சடனா அவருக்கு வந்து தோணுது, ஓ சீதாதேவி சொல்லிதானே அக்னி தேவர் வந்து நம்மளே எதுவும் பண்ணாம இருந்தார், அப்ப அவர் சீதாதேவி ஏதாவது பண்ணுவாரா, பண்ணிருக்க மாட்டார் அப்படின்னு அப்புறமா அவருக்கு தோணுது. சரி எதுக்கும் போய் நம்ம ஒருக்கா கிராஸ் செக் பண்ணிடலாம் அப்படின்னு நேரா அசோகவனத்துக்கு போறார். ஃபர்ஸ்ட் இந்த ஃபயர் எல்லாம் இன்சிடென்ட் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சமுத்திரத்துல போய் அவர் வாலை வந்து தண்ணியில முக்கி அதுக்கப்புறம் அவர் வந்து வால்ல இருக்கிற தீயெல்லாம் அணைச்சிட்டு அவரு சீதாதேவிய திருப்பி சந்திக்க அசோகவனத்துக்கு போறார். அசோகவனத்துல போய் பார்த்தா சீதாதேவிக்கு மட்டும் எதுவும் ஆகல, அவங்க இருக்கிற இடத்துக்கு மட்டும் எதுவுமே ஆகல. ஆனா அதை சுத்தி இருக்கிற எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு. அப்போ இவர் சீதாதேவிக்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு, நல்ல வேளை உங்களுக்கு எதுவும் ஆகல, நான் ரொம்ப பயந்துட்டேன், உங்களுக்கு ஏதாவது ஆயிருந்தா என் சுவாமி என்னை மன்னிச்சே இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல கவலைப்படாத ஹனுமான், எனக்கு எதுவும் ஆகல, நீ தைரியமா வந்து நல்லபடியா திரும்ப போ, போய் முதல்ல ஸ்ரீராமரை பார்த்து சீக்கிரம் வந்து என்னை அழைச்சிட்டு போக சொல்லு அப்படின்னு சீதா தேவியும் சொல்றாங்க. இப்போ இதுதான் நான் முதல்லயே சொன்னேன், ஒரு இன்டெலிஜென்ஸ் அண்ட் ஆங்கருக்கு நடுவுல இருக்கிற ஒரு கான்ஃபிளிக்ட். நிறைய டைம் நம்ம வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டா ஏதோ ஒண்ணு பண்றோம், ஓகே இங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ஒண்ணு பண்ண போறோம் அப்படின்னு நினைப்போம். அதுதான் ஹனுமான் நினைச்சார். அதாவது அங்க இருக்கிற ஏரியாவெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கலாம், ராவணனோட அவரோட எவ்வளவு வந்து அவர் ஃபெரோஷியஸா இருக்காரு, அவரோட பவர் என்னங்கிறத அசஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்டெலிஜென்ட்டான தாட்டோட தான் அவர் வந்து அவர் அந்த பிரம்மாஸ்திரத்தால பிணையப்பட்ட மாதிரி நடிச்சு அவர் போய் அந்த ஏரியாலாம் இவாலுவேட் பண்றார். ஆனா அதுக்கப்புறம் அந்த கோபம் இருக்குல்ல, எல்லாத்தையும் அழிச்சிடணும் அப்படின்னு வந்த கோபம் இருக்குல்ல, அது கடைசியில எங்க போய் முடிஞ்சது? சீதா தேவியவே நம்ம அழிச்சிட்டோமே அப்படின்னு அவர் வந்து நினைச்சுக்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அவர் கொண்டு போய் நிறுத்திடுது. சோ அதனால்தான் நம்ம இந்த ஆங்கர் அண்ட் இன்டெலிஜென்ஸை கரெக்டா ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சொல்றாங்க. சோ அதை வந்து இந்த இன்சிடென்ட்ல இருந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சோ இதெல்லாம் முடிஞ்சது, ஹனுமார் வந்த வேலை முடிஞ்சது, சீதா தேவிய பார்த்துட்டார். அப்புறமா ராவணனுக்கு ஒரு சின்ன ட்ரைலரும் கொடுத்துட்டார், என்ன நாங்க பண்ண போறோம்னு பாத்துக்கோ அப்படின்னு அதுக்கு ஒரு ட்ரைலரும் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு இப்போ அவர் சீதா தேவிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு திரும்ப ஊருக்கு கிளம்ப போறார். அடுத்தது என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ராம் ராம்.